தான்ஸமீக்ஷய ஸ கௌந்தேய சர்வான் பந்தூனவஸ்திதான் க்ருபயா பரயாவிஷ்டோ விஷீதன்னிதமப்ரவீத்.
குந்தியின் மகனாகிய அர்ஜுனன் நிற்கின்ற பந்துக்கள் எல்லாரையும் உற்று பார்த்து பேரிரக்கம் படைத்தவனாய் விசனத்துடன் இங்ஙனம் பகர்ந்தான். குந்தியின் மகன் என்று இயம்புவதன் மூலம் தாயின் இயல்பை, பேதமையை அர்ஜுனன் விரைவில் பெற்றுவிட்டான் என்பது குறிப்பிடப்படுகிறது. இதுகாறும் சத்துரு பாவனையோடு இருந்த அவனுக்கு இப்பொழுது ஒரு நெருக்கடியில் திடீரென்று மித்திர பாவனை வருகிறது. இதை விவேகத்தின் விளைவு எனலாகாது. விவேகம் இன்மைக்கே இது எடுத்துக்காட்டாகும். நிலை தடுமாற்றம் நிகழ்ந்துவிட்டது. அஞ்ஞானமோ இருள் போன்றது. மனிதனுடைய வீழ்ச்சிக்கு அதுவே காரணமாகிறது. வீழ்ச்சியின் முதற்படி இப்பொழுது ஆரம்பித்திருக்கிறது.